வெள்ளத்துரை ஸ்கிராப் பிஸ்னஸில் பல கோடி சம்பாதிக்கிறான்னு எழுதுறான். ஏன்டா இன்னொருத்தருக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும், நம்மளே களத்தில் இறங்கிக்கலான்னு அவர் மைத்துனரை இறக்கி ஸ்கிராப்னா ஸ்கிராப்பில் கிராஸ் ஆகிறான்,
அதற்காகவே வெள்ளத்துறைக்கு அங்கே போஸ்டிங் வருது.
போஸ்டிங் வருது. இப்போ வெள்ளத்துறையுடைய நிலைமை என்னன்னா, இதே ரவுடிகளோடு சேர்ந்து அவருடைய சகோதரர், அதாவது மனைவியின் சகோதரர், முதல்வர் குடும்பத்திலிருந்து வந்த அழுத்தம் காரணமாகத்தான் நீங்கள் வெள்ளத்துரை கடைசி அன்று முதல்வர் குடும்பத்திலிருந்து வந்த அழுத்தம் காரணமாக தான் மீண்டும் அது ரத்து செய்யப்பட்டது.
ரெண்டுமே அங்கேருந்து தான் வந்திருக்கு.
அங்கிருந்தான் நீங்கள் அப்பா போலீஸ் வேலை எனக்கு கொடுங்க, அந்த சவுக்கு சங்கருக்கு மாதிரி எங்கெங்கேயோ முட்டுறாங்க, ஒன்றும் நடக்கலை, எங்கெங்கேயோ முட்டுறாங்க.
முயற்சி பண்ணி பார்க்குறேன்.
அப்போது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அப்போது நேரடியாக வெள்ளத்துரை களமிறக்கப்பட்டார். வெள்ளத்துரை வந்து ஒரு 3 encounter நடந்தது. 3 என்கவுண்டருமே ஸ்கிராப் பிஸ்னஸில் ஆளுங்கட்சிக்கு இடையூறு செய்த ரவுடிகள். வேற வேற நீங்கள் லாண்ட் ஆர்டர் பிரச்சனையால இல்லை.
பிரச்சனை இல்லை,
இப்போ எல்லாம் 500 கட்ட சாக்கு கோணியில் எடுத்துகிட்டு போய் காலை கீழே போட்டு உட்காந்துட்டு போகிறான். ஒரு பார்த்த நிருபர் சொல்கிறார், கொட்டுது.
அவ்வளோ பணம் கொட்டுது அதில்.
அமைச்சரை கூப்பிட்டு சொல்கிறார் ஒரு ரவுடிட்ட, ஏய் என்னப்பா எங்கள் ஆளு ரொம்ப தொந்தரவு பண்ணுற, அவன் கட்சிக்காரன், அவன் தான் அங்கே எடுப்பான். கலைவாணனுடைய அண்ணன் வெட்டி கொல்லப்பட்டார். எங்க மாவட்ட செயலாளர் வீட்டிலே கொல்லப்பட்டார். முதல் அழுத்தம் கொடுத்தது சபரீசன் தரப்பு.
படுத்துறேன்.
ஏன்னா அது பின்னாடி பெரிய ஸ்கிராப் பிசினஸ் இருக்கு, 5000 கோடி ரூபா.
ஓகே
இதையும் மீறி ரவுடிகளுடைய ரவுடிகள் மிரட்டலுக்கு அமைச்சரே உள்ளாகிறார்.
ஓகே.
அமைச்சரே தாமோ அன்பரசன் இப்போ அங்கே அந்த ஸ்கிராப் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்களை அப்போ அமைச்சர் பேசுகிறார்.
உள்ளாகுது.
தாமோ அன்பரசன் ஒரு ரவுடிகிட்ட பேசின பிறகு அந்த ரவுடி சொல்கிறான், ரவுடிகிட்ட அமைச்சர் சொல்கிறாரு, நீ உள்ளே இருக்கணுமா வெளியே இருக்கணுமா?
ம்
யார் சொல்கிறா? நீங்கள் தாமோ அன்பரசன், முதலமைச்சருடைய மகன் மு.க. அழகிரி, சாரி தமிழரசு. இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் இருக்கக்கூடிய அந்த ஸ்கிராப் தொழிலில் கட்டுப்படுத்தக்கூடிய வேலை யார் செய்கிறா? நம்ம வெள்ளத்துரை செய்கிறார்.
ம்
அதிமுக ஆட்சி வந்தால் சாரி 200 கோடியா கமிஷன் 20 கோடி, 20 கோடி வரும்னு எதிர்பார்த்துருப்பாங்க.
10 20 கோடி
20 கோடி வரல, 20 கோடி வரல.
வரல.
இவர் எல்லாத்துக்கும் அல்வாவை கொடுத்துட்டு கிளம்பிட்டார். ஏன்னா ஒரு நாள் இருக்கும்போது சஸ்பெண்ட் பண்ணுற கதை போல அதுதான். 2013 சிவகங்கையில் நடந்த encounter வழக்கு எப்போ 2024 சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. 13 எங்க 24 அங்கே. அப்போ அது வரைக்கும் தெரியாதா அரசுக்கு? ஓட்டு போயிடும், சஸ்பெண்ட் ரிவோக் பண்ணும். முதல்ல சொன்னது சபரீசன், இப்போ சொன்னது முதலமைச்சர்.
ஓகே.
அப்போ 2 முதலமைச்சர்.
அது ஏன் இத்தனை நாள் காத்திருந்து அந்த ஒரு ஓய்வு பெறும் நேரத்தில் கடைசி நாளில் செய்கிறதுக்கான காரணம் என்ன?
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ADSP Velladurai, encounter Velladurai என்று அறியப்பட்ட நபர், இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓய்வு பெறும் நேரத்தில் இந்த சஸ்பென்ஷனுக்கு என்ன காரணம்? கடைசி நேரத்தில் அதை ரத்தும் பண்ணியிருக்காங்க. உள்துறை செயலாளர் அமுதா அவங்க மேலே முதல்வர் வந்து அதிருப்தியில் இருக்கார். இந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்துட்டுருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன பிரச்சனை?
இல்லை, உள்துறை செயலாளர் அமுதா நீங்கள் பத்தரை மாற்று தங்கம். அந்த அம்மா நேர்மையான அதிகாரிகளை வைத்து நேர்மையற்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சி.
ம். ஓகே.
நீங்கள் முதல்வர் குடும்பத்திலிருந்து வந்த அழுத்தம் காரணமாகத்தான் நீங்கள் வெள்ளத்துரை கடைசி அன்று பணி நீக்கம் செய்யப்பட்டார்.
ம்.
முதல்வர் குடும்பத்திலிருந்து வந்த அழுத்தம் காரணமாக தான் மீண்டும் அது ரத்து செய்யப்பட்டது.
ரெண்டுமே அங்கேருந்து தான் வந்திருக்கு.
அங்கிருந்தான் நீங்கள் உள்துறை செயலாளர் என்பவர் மற்றவர்களுக்கு கீழ்ப்படியக்கூடியவர் அல்ல. காவல்துறை மொத்தமாக அவங்க கண்ட்ரோல் தான் இருக்குது. டிஜிபி உட்பட, டிஜிபி உட்பட நேரடியாக முதலமைச்சருடைய கீழ் வருகிற துறை.
ஆமாம். ம்.
இதில் செக்ரட்டரியாக போடக்கூடிய யாரோ ஏதோ வழிப்போக்கர்களையெல்லாம் போட முடியாது. அந்த அம்மா பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸை வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பிரதமர் மந்திரி அலுவலகத்திலிருந்து கேட்டு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி. அந்த அம்மா தருமபுரி கலெக்டராக இருக்கும்போது ஒரு பெண், அதாவது 16-17 வயசு பொண்ணு, திருமணம் செய்வதற்காக, ஒரு 50 வயசுக்காரங்க திருமணம் செய்வதற்காக அவங்க பெற்றோர்கள் முடிவு பண்ணி திருமணம் நடக்க போகுது.
17 வயசு பெண்ணுக்கு 50 வயசு.
அந்த அம்மா கலெக்டராக இருக்கும்போது, நான் இது ஒரு 25 வருஷத்துக்கு முந்தி நடந்த கதையை சொல்கிறேன்.
ஓகே.
ஒரு 20 வருஷமாக அது இருக்கும். இந்த அம்மாவுக்கு தகவல் போன உடனே அவர் கைது செய்யப்பட்டார். அந்த பொண்ணு காப்பாற்றப்பட்டார். காப்பாற்றப்பட்டு அந்த பெண்ணை படிக்க வைக்கிற பொறுப்பை இந்த அமுதா அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள்.
நேரடியாக இவங்களே எடுத்துக்கிட்டாங்க, அரசாங்க வாயிலாக இல்லாமல்.
நேரடியா, அரசாங்க வாயிலால இல்லை. ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம். இப்போலாம் அந்த அம்மாவுக்கு ஒரு 3.5 லட்ச ரூபா சம்பளம் இருக்கும். அந்த அம்மாவுடைய சொந்த வாழ்க்கைக்கு நான் போக விரும்பலை, அது ரொம்ப சோகம் அது. சரியா? அப்போது ஒரு நல்ல பெற்றோர்களுக்கு மதுரையில் பிறந்த ஐஏஎஸ் அதிகாரி தான் அந்த அம்மா அமுதா. அந்த குழந்தை பெரியவளாகி வளர்ந்து ஐடியில் படித்து அங்கெங்கேயோ படித்து இப்போ அமெரிக்காவில் செட்டில்டு.
ஓகே.
அந்த குழந்தை
அதாவது குழந்தை திருமணம் செய்ய இருந்த குழந்தை இப்போ அமெரிக்காவில் செட்டில் ஆயிருக்கு.
செட்டில்டு, படித்து ஆளாகி அது வேலை வாங்கி அமெரிக்க கம்பெனி செலக்ட் பண்ணி அமெரிக்காவில் போய் இப்போ இருக்கு அந்த அம்மா.
மொத்தமாக தலையெழுத்தே மாற்றி விட்டாங்க.
மாறி போச்சு.
ம்.
இப்படி மனிதாபிமானம் உள்ள அதிகாரி அமுதா. இதில் ஓவர் பில்டப்லாம் கிடையாது, யதார்த்தத்தை சொல்கிறேன், யதார்த்தத்தை சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் இந்த மாதிரி சில அபூர்வமான மனிதர்கள்லாம் வருவாங்க. இது எனக்கு தெரிந்து மாலதின்னு ஒரு உள்துறை செயலாளர் இருந்தாங்க. மாலதின்னு ஒரு உள்துறை செயலாளர்.
உள்துறை செயலாளர்.
எனக்கு இது தெரிந்த ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு அம்மா, அந்த அம்மாவுடைய அக்காள் இறந்து போயிட்டாங்க.
ம்.
அக்காள் கணவர் காவல்துறையில் ஒரு கடைநிலை ஏட்டு, அவரே இறந்து போயிட்டார். ஒரே பையன். அந்த பையன் இப்போ சின்ன பையன் படிச்சுட்டு இருக்கான். சின்னம்மா வீட்டுக்கு வந்துட்டான். சின்னம்மா வீடு எனக்கு பக்கத்து வீடு. அப்போ அந்த பையன் 16 17 வயசு ஆன பொழுது, அப்பா போலீஸ் வேலை எனக்கு கொடுங்க, அந்த சவுக்கு சங்கருக்கு மாதிரி எங்கெங்கேயோ முட்டுறாங்க, ஒன்றும் நடக்கலை, எங்கெங்கேயோ முட்டுறாங்க.
முயற்சி பண்ணி பார்க்குறேன். ம்.
அப்போது நானும் மறந்துட்டேன், எனக்கு அது அது அதை பற்றி எந்த தகவலும் இல்லை. தலைமை உள்துறை செயலாளரை போய் பாருங்கன்னு யாரோ சொல்லியிருக்கான். எங்கே? இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில்.
ஓகே.
அந்த அம்மா, நீங்கள் தான் டெய்லி செக்ரட்டரியேட் போகிறீங்களே, என்னையும் என் பையனை அக்கா பையனையும் கூட்டிகிட்டு போங்கன்னுது.
ம்.
பல பேரை முயற்சி பண்ணுறாங்க, அது வரைக்கும் என்கிட்டயும் வரல, நானும் அவங்ககிட்ட இந்த தகவலை தெரிஞ்சுக்கல.
ஓகே.
நான் டெய்லி செக்ரட்டரியேட் போவேன். பத்திரிக்கை நடத்திட்டு இருந்த காலத்தில் சீஃப் செக்ரட்டரிலாம் வீட்டுக்கு போனவர் தான் நான் வீட்டுக்கு வருவேன்.
ம். ஓகே.
கடைசியாக அந்த தலைமைச் செயலக பத்திரிகையாளர் அறையை பூட்டி கொண்டு போய் பிஆர் ஆஃபீஸில் கொடுத்துட்டு தான் வருவேன். எத்தனை மணிக்கு? 9 மணிக்கு மேலே, 8:30 மணிக்கு மேலே.
காலையிலேருந்து இரவு வரைக்கும் அங்கேயே இருப்பீங்க.
ஆமாம், அதெல்லாம் அங்கெல்லாம் இருந்தனால தான் இவ்வளவு தொடர்பு செய்திகள் நமக்கு கிடைச்சிது.
ம். ஓகே.
சாதாரண தெருவில் போனால் இதெல்லாம் இவ்வளோலாம் கிடைக்காது.
ஆமாம்.
உடனே நான் அந்த அம்மா வந்துருச்சு, அந்த அம்மா கூட்டிகிட்டு, இது நடந்தது 2008 9 வாக்கில், இல்லை 9 இல்லை ஆமாம் 10 வச்சுங்க சார், 2009 ஈழ ரைட் 8 8 8.
ஓகே. ம்.
ஏன்னா ஈழ படிச்சு நடக்கும்போது அந்த அம்மா அங்கே ஹோம் செக்ரட்டரி மாலதின்னு பேர், பழைய தஞ்சாவூர் கலெக்டர்.
ம். ஓகே.
உடனே நான் போய் ஷீட் எழுதி கொடுத்தேன். என்ன அவசரமாக பார்க்கணுமா இல்லை லேட்டாக பார்க்க? எப்போவுமே நாங்களாம் சாயங்காலம் தான் பத்திரிகையாளர்கள் அதிகாரிகள் ரிலாக்ஸாக இருப்பாங்க. எத்தனை மணிக்கு மேலே பணியெல்லாம் முடிச்சு வீட்டுக்கு கிளம்புற நேரத்தில் 5 மணிக்கு மேலே தான் நாங்கள் போய் பார்ப்போம்.
ஓகே.
ஏதாவது யாரோ இப்படி மாதிரி யாராவது கூட்டிகிட்டு போகிறதா.
ம்.
அந்த ஃப்ளோரில் இருக்கிற எல்லா அதிகாரி, எல்லா துறை செயலாளர் ஏறி இறங்கி எல்லாமே வந்து பத்திரிகையாளர் அறையில் கூடிடுவோம். அப்போ அவசரமாக பார்க்கணுமா இல்லை இல்லை இல்லைம்மா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விட்டேன். அந்த ஓயா வருவார்ல, ஆமாம் உடனே பார்க்கணுங்கிறாருமா.
ம்.
சரி வர சொல்.
ஓகே.
இல்லைம்மா கூட யாரையோ கூப்பிட்டு வந்திருக்காரு, எப்போ வரும்போது பிடிச்சாலும் கூப்பிட்டு தானே வருவார், சரி வர சொல். உள்ளே போயாச்சம்மா வணக்கம் சொல்லுங்கள், யார் இவங்க?
ம்.
அம்மா இவர் இந்த பையன் அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை.
ம்.
அப்பா போலீஸ் வேலையிலேருந்து இறந்துட்டார், கேன்சரில் இறந்துட்டார். இப்போ 2 பேருமே இல்லைம்மா. இது அவங்க சின்னம்மா, சின்னம்மா தான் படிக்க வைக்கிறாங்க.
ம்.
ஏதோ +2 படிச்சுட்டு இருக்கான் அந்த பையன். ஒன்றும் இல்லைம்மா, அப்பா வேலை மகனுக்கு வேணும், இதுதான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரணும். சரி, இவங்களுக்கு என்ன தொழில்? இவங்க வந்து ரிட்டையர்டு டீச்சர், ப்ரைவேட் ஸ்கூலில் பென்ஷன் கிடைக்காது.
ஓகே. ம். ம்.
சரி, அவங்க கணவர் எவ்வளோ விசாரிக்க தம்மா பாருங்கள்.
ம்.
அவங்க கணவர் அவர் ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. ரைட், இவங்களுக்கு குழந்தை குட்டி ஒரே ஒரு பொண்ணு, இப்போ அது படிச்சுட்டு ஏதோ ஐடியில் வேலை பார்த்துட்ருக்கு. சரி, இப்போ இந்த குடும்பத்தினோட சுமையை இவங்க தான் சுமக்கிறாங்க, அப்படி தானே?
சுமக்கிறாங்க.
ஆமாம்மா, ஏதோ பார்த்து பண்ணுங்கம்மா, இதுதான் விஷயம்.
சரி, இப்போ நிறைய வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது பேர்.
ம்.
இதே போல் அப்பா இறந்து போய் அம்மா இருக்காங்க, இப்படி நிறைய லிஸ்ட் இருக்குது, நிறைய இருக்குது.
காத்திருப்பு பட்டியல் நிறைய இருக்குது.
இதெல்லாம் சீனியாரிட்டி படி அவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ நான் போட்டு தரேன்.
ஓகே.
ஆனால் இந்த பையனுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, இது அடிஷனலாக இருக்குது, சரி நான் போட்டு தரேன். ஆனால் அது சீனியாரிட்டி ரைட்டு, நன்றி வணக்கம் வந்தாச்சு. ஒரு 2 மாதத்தில் அவனுக்கு பயிற்சிக்கான ஓலை வந்துருச்சு.
ஓகே.
பயிற்சி முடித்து போலீஸ் ஆகி அவன் கல்யாணம் கட்டி இப்போ அந்த பையன் சூளமேட்டில் போலீஸாக இருக்கு. நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, அமுதா அவர்களுக்கு முதல்வர் குடும்பத்திலிருந்து அழுத்தம் சஸ்பெண்டு, அடுத்த அழுத்தம்
அந்த சஸ்பென்ஷனை இது பண்ணிட்டாங்க.
முதல் அழுத்தம் கொடுத்தது சபரீசன் தரப்பு. ஏன்னா அது பின்னாடி பெரிய ஸ்கிராப் பிஸ்னஸ் இருக்குது, 5000 கோடி ரூபா ஸ்கிராப் பிஸ்னஸ் இருக்குது.
ஓகே.
திருவள்ளுவர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு 3 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே ஐபிஎஸ் அதிகாரி, டிபிஎஸ் அதிகாரிகள் தான் வருவாங்க. இவர்கள்ட்ட தொழிலதிபர்கள் பூரா போது 5 கோடி ரூபா கொடுத்துருவான் வருஷம்.
ஓகே.
எவ்வளவு?
5 கோடி.
எங்களை உயிரை காப்பாற்ற ரவுடிகளிடமிருந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த ரவுடிகள்டிருந்து காப்பாற்றவே முடியல போலீஸ். அப்புறம்தான் வெள்ளத்துரை அங்கே கொண்டு வரப்படுகிறார்.
காஞ்சிபுரத்துக்கு கொண்டு வராங்க.
காஞ்சிபுரத்துக்கு கொண்டு வந்த பிறகுதான் யார் யார் ரவுடி, ஏன்னா காவல்துறை எஸ்பி அன்கோ போட்டுக்கிறார்.
ம். ரவுடிங்க கூட.
சீனிவாச பெருமாள், இப்படி பல அதிகாரிகள் அங்கே பொறுப்பில் இருக்காங்க 3 மாவட்டத்தில்.
ம்.
சண்முகம், இப்படி இந்த அப்போது இதையும் மீறி ரவுடிகளுடைய ரவுடிகள் மிரட்டலுக்கு அமைச்சரே உள்ளாகிறார்.
ஓகே.
அமைச்சரே தாமோ அன்பரசன் இப்போ அங்கே அந்த ஸ்கிராப் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்களை வச்சு அவர் கட்சியை வளர்க்குறார்.
உள்ளாக.
தாமோ அன்பரசன், செல்வ பெருந்தகை, ஸ்ரீபெரும்பூர் எம்எல்ஏ, காங்கிரஸ் எம்எல்ஏ யார்? அவர் ஸ்கிராப் பிஸ்னஸ்ஸு.
ஆமாம்.
அடுத்து யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மூகா தமிழரசு, அருள்நிதி படம் எடுக்கிறாருல, அதெல்லாம் ஸ்கிராப் பணம் தான்.
ம். ஓகே.
10 கோடி படம் அது போயிட்டு போகுது, அடுத்த படம் எடுத்துக்கலாம். இதுக்கு பின்னாடியில் ஸ்கிராப் ஆனந்தன், அந்த ரங்கராஜபுரம் அந்த சிக்னல் இருக்குது, மிட் நைட் மசாலா, அதுக்கு நேர் பின்னாடி மூக்கா தமிழரசனுடைய இல்லம், தயாளு அம்மா இல்லம்.
ம். ம்.
கோபாலபுரத்துலேருந்து ஸ்கிராப் பணத்தில் பிரித்து கொண்டு அங்கே வச்சுருக்காரு. அதுக்கு முன்னாடி காரு ஷோரூம் இருக்கா, ஸ்கிராப் எடுக்கிறது, புது காரை விற்கிறது.
ஓகே.
இது ஆனந்தனுடைய வேலை.
ஓகே.
இந்த ஆனந்த தீபக்கு காலத்தில் தான் பெரிய மல்டி மில்லியனராக மாறினார்.
ஓகே.
ஜெயலலிதாவுடைய அண்ணா மகன் தீபக் இருக்கார்ல, அவர் காலத்தில் பெரிய மல்டி மில்லியனாக மாற காரணம் ஹுண்டாய், ஹோண்டா, டொயோட்டா, ஃபோர்டு, இப்படி அங்கே இருக்கிற எல்லா கார் கம்பெனிகள்லையும் பெரிய ஸ்கிராப் பிஸ்னஸ், பெரிய கனரக தொழிற்சாலைகள், அதாவது 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்த 3 மாவட்டங்களிலிருந்தும் கனரக இயந்திரங்கள், கார் தொழிற்சாலை, இப்படி பல தொழிற்சாலைகள் இந்த 3 மாவட்டத்தில் தான் இருக்குது.
ம். ம். ஆமாம்.
இதில் 1 லட்சம் கோடி வியாபாரங்கள், வர்த்தகம்.
ஓகே.
தமிழகத்தில் பிறக்கும் உலகெங்கும் பயணிக்கும் பத்திரிகையில் போர்டு வருது, Hyundai car company.
ஆமாம்.
அப்போது 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஒரு பொருளை தயார் பண்ணோம்னா 10% ஸ்கிராப் விழுகும். ஸ்கிராப்புனா இரும்பு, தாமிரம், துத்தநாகம், செம்பு, அலாய், இப்படி என்னென்ன மெட்டீரியல் இருக்கோ எல்லாம் ஸ்கிராப் 10% விழுகும்.
ஆமாம்.
உடைச்சி வளைச்சி நெளிச்சு ஒட்டை வச்சு பற்ற வச்சு இதில் 10,000 கோடி ரூபா ஸ்கிராப் பிஸ்னஸ் இருக்குது. இந்த ஸ்கிராப் பிஸ்னஸை பவர் சென்டர் தான் எடுக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா ரவுடி உள்ளே வந்து தூக்கிட்டு போயிடுவான். அப்போது அமைச்சரை கூப்பிட்டு சொல்கிறார் ஒரு ரவுடிகிட்ட, ஏய் என்னப்பா எங்கள் ஆளு ரொம்ப தொந்தரவு பண்ணுற, அவன் கட்சிக்காரன், அவன் தான் அங்கே எடுப்பான், அவன் தான் அங்கே எடுப்பான் ஸ்கிராப்பை, நீயா போய் அவனை மிரட்டியாம அவன் கொடுக்கூடாதுன்னு.
ம்.
முதலாளிபுரம் பயந்து நடுங்கிட்டு இருக்கான். குண்டு வீசப்படுது, தலை வெட்டப்படுது, கத்தி குத்து நடக்குது.
அதாவது அரசியல்வாதிகளும் அதுக்கு முயற்சிக்கிறாங்க, ரவுடிகளும் முயற்சிக்கிறாங்க.
ரவுடிகள், அரசியல்வாதிகள், ரவுடிகள், ஸ்கிராப் தொழிலதிபர்கள் 3 பேரும் கூட்டு. அப்போது அமைச்சர் பேசுகிறார் தாமோ அன்பரசன் ஒரு ரவுடிகிட்ட பேசின பிறகு அந்த ரவுடி சொல்கிறான், ரவுடிகிட்ட அமைச்சர் சொல்கிறாரு, நீ உள்ளே இருக்கணுமா வெளியே இருக்கணுமா?
ம்.
யார் சொல்கிறா?
அமைச்சர்.
அவன் திருப்பி ரவுடி சொல்கிறான், நீ இருக்கணுமா இருக்கக்கூடாதா நான் தானே முடிவு பண்ணணும்.
<laughs> அமைச்சருக்கே மிரட்டல்.
அமைச்சருக்கே மிரட்டல். அமைச்சர் உடனே சொல்கிறார், யா இருக்கணுமா இருக்கக்கூடாது அவன் முடிவு பண்ணுறான். ஏன்னா பூண்டி கலைவாணனுடைய அண்ணன் வெட்டி கொல்லப்பட்டார். எங்க மாவட்ட செயலாளர் வீட்டிலே கொல்லப்பட்டார்.
அவங்க வீட்டிலே பூந்து வெட்டுறாங்க.
வீட்டிலே வந்து rowdy வெட்டுறான். அப்போது ஒரு மாவட்ட செயலாளர் அவர் இன்னைக்கு உயிரோடு இருந்தால் மந்திரி. காரணம் எல்லா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு தான், வேறு ஒன்றுமே இல்லை. இங்கே ஸ்கிராப் பிஸ்னஸ்
அதிகமாக பணம் புழங்குறதுனால ரவுடிகள் அதாவது அதிகார வர்க்கத்தையும் வெட்டுறதுக்கு தாக்குறதுக்கு பயப்படுறதில்ல.
பயப்படுறது இல்லை. ஏன்னா அவனுக்கு பின்னாடி இன்னொரு தொழில், இன்னொரு அரசியல்வாதி இருக்கான்.
ம்.
ஒருத்தன் இன்னொரு அரசியல்வாதி, 2 பேருக்கு போட்டியில் ரவுடிகளை களமிறக்கி விடுறது, ரவுடிகளை களமிறக்கி விடுறது.
களமிறக்கி விட்டு இந்த மாதிரி
அப்போது பூண்டி, இவர் பேர் என்ன சொன்னீங்க?
பூண்டி கலைவாணன்.
கலைவாணன். அப்போ அவர் பேர் எனக்கு தெரியல. பூண்டி கலைவாணனுடைய அண்ணன் பகிரங்கமாக அவருடைய அலுவலகத்தில் வெட்டி கொல்லப்பட்டார். இப்போ இதே நிலைமை தான் எங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அப்போது நேரடியாக வெள்ளத்துரை களமிறக்கப்பட்டார். வெள்ளத்துரை வந்து ஒரு 3 encounter நடந்தது. 3 என்கவுண்டருமே ஸ்கிராப் பிஸ்னஸில் ஆளுங்கட்சிக்கு இடையூறு செய்த ரவுடிகள். வேற வேற நீங்கள் லாண்ட் ஆர்டர் பிரச்சனையால இல்லை, ஸ்கிராப்பில் கிராஸ் ஆகிறான்,
பிரச்சனை இல்லை. அதற்காகவே வெள்ளத்துறைக்கு அங்கே போஸ்டிங் வருது.
போஸ்டிங் வருது. இப்போ வெள்ளத்துறையுடைய நிலைமை என்னன்னா, இதே ரவுடிகளோடு சேர்ந்து அவருடைய சகோதரர், அதாவது மனைவியின் சகோதரர், அவர் ஒரு ஸ்கிராப் தொழிலதிபராக மாறிட்டார். 200 கோடி ரூபாய் நீ எல்லா முன்னணி பத்திரிகையும் எழுதுறான், வெள்ளத்துரை ஸ்கிராப் பிஸ்னஸில் பல கோடி சம்பாதிக்கிறான்னு எழுதுறான். ஏன்டா இன்னொருத்தருக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும், நம்மளே களத்தில் இறக்கலான்னு அவர் மைத்துனரை இறக்கி, ஸ்கிராப்னா பேப்பர் டு பேப்பர் பணம் வரும். அவன் சொல்கிறான், 100 டன் இருக்குப்பா, 100 டன் இருக்கா, சரி, டன்னு என்ன விலை?
ஆமாம்.
டன்னு 1 லட்ச ரூபா, 100 டன்னு 1 கோடி ரூபா. இந்த பக்கம் இந்த பேப்பர் வாங்கி அந்த பக்கம் கொடுத்தா அவன் 1.5 கோடி கொடுப்பான். பேப்பர் டு பேப்பர் அவன் 50 லட்சம் சம்பாதிக்கும். இதுதான் தொழில். அப்போ பார்த்தாரு வெள்ளத்துரை, மச்சனை இறக்கி விட்டார் களத்தில். மச்சனை களத்தில் இறக்கி விட்டார்.
ம்
இறக்கி விட்ட பிறகு இந்த இந்த தொழில் கொடி கட்டி பறக்குது. இது அவருக்கு செல்வ பெருந்தகை இந்த தொழில் இருக்கார். அடுத்து யார் இருக்கா? நீங்கள் தாமோ அன்பரசன், முதலமைச்சருடைய மகன் மு.க. அழகிரி, சாரி தமிழரசு. இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் இருக்கக்கூடிய இந்த ஸ்கிராப் தொழிலில் கட்டுப்படுத்தக்கூடிய வேலை யார் செய்கிறா? நம்ம வெள்ளத்துரை செய்கிறார்.
ம்
அதிமுக ஆட்சி வந்தால் ஸ்கிராப் ஆனந்த ஜெயலலிதாவுடைய அண்ணன் மகன் இந்த தீபக் இவர்கள்.
தீபக்.
திமுக வந்தால் கருணாநிதி குடும்பம், அதிமுக வந்தால் ஜெய குடும்பம். இதை தாண்டி யாரும் செய்ய முடியாதுன்னா இது எவ்வளோ பெரிய தொழிலும் பாருங்கள் சார்.
ம்
1 லட்சம் கோடி உற்பத்திக்கு 5 வருஷம் ஸ்கிராப் போட்டு 5000 கோடி.
5000 கோடி,
5000 கோடியை நீங்கள் 20% லாபம் கிடைக்கும். 1000 கோடி ரூபா லாபம் கிடைக்கும். 10,000 கோடினா 2000 கோடி லாபம் கிடைக்கும்.
2000 கோடி,
அதான் இப்போது முதல்ல ரவுடிகள் பூராம பொட்டியில் வச்சு பணத்தை எடுத்துகிட்டு போவான். இப்போ எல்லாம் 500 கட்ட சாக்கு கோணியில் எடுத்துகிட்டு போய் காலை கீழே போட்டு உட்காந்துட்டு போகிறான். ஒரு பார்த்த நிருபர் சொல்கிறார், கொட்டுது ஸ்கிராப்பில் நீங்கள் அவ்வளவு டிமாண்டு.
அவ்வளோ பணம் கொட்டுது அதில். இப்போ வெள்ளத்துறையே வந்து அவங்க மைத்துனரை வச்சு இந்த தொழில் பண்ணுறதுனால திமுகவிலேயே ஒரு அதிருப்தி இவர் மேலே.
ஏன்னா திமுக என்ன நினைக்குதுன்னா, சரி இவர் இந்த தொழிலை பண்ணுறாரு, சரி நமக்கு திமுக தரப்புக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பார்.
ம்
திமுகவினுடைய அனுமதியோடு தான் பண்ணியிருப்பார். திமுக தெரியாமலாம் பண்ண முடியாது.
ஆமாம்.
திமுக தெரியாமலாம் பண்ண முடியாது. திமுக சார் நான் ஒரு என் மச்சான் பிஸ்னஸ் பண்ணுறாங்கிறான், சரி பண்ணிக்கப்பா சார், உங்களுக்கு உண்டானதை கொடுத்துட்றேன்.
ம்
2000 கோடியா 10% 200 கோடி. சாரி 200 கோடியா கமிஷன் 20 கோடி.
20 கோடி
20 கோடி வரும்னு எதிர்பார்த்துருப்பாங்க. 20 கோடி வரல. 20 கோடி வரல.
வரல.
இவர் எல்லாத்துக்கும் அல்வாவை கொடுத்துட்டு கிளம்பிட்டார். ஏன்னா ஒரு நாள் இருக்கும்போது சஸ்பெண்ட் பண்ண கதை போல அதுதான். 2013 சிவகங்கையில் நடந்த encounter வழக்கு எப்போ 2024 சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. 13ங்க 24ங்க. அப்போ அது வரைக்கும் தெரியாதா அரசுக்கு? உள்துறைக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும். அதாவது வியாபாரம் நடந்துட்டு இருக்க 25 கோடி வரும் ஒரு கணக்கில் இருந்திருக்காங்க. இல்லை ஒரு 50% போட்டால் 50 கோடி வரும். வரல. சட்டம் தன்னுடைய கடமையை செய்யுது. எத்தனை வருஷம் கழிச்சு? 10 வருஷம் கழிச்சு, 11 வருஷம் கழிச்சு இதுதான் இவர் கைது செய்யப்பட்டார்.
10 வருஷம் கழிச்சு. இவர் ஏன் இதை தர மறுக்கணும்?
இவர் என்னன்னா பல கோடி வருது அவங்களுக்கு, பல ஆயிரம் கோடி வருது.
ம்.
இதை கொண்டு கொடுக்கணுமா? நம்ம ஓய்வு பெற்ற காலத்தில் கொடைக்கானல் முதலே அவருக்கு ஒரு 50 ஏக்கரா இருக்குது. எப்படி 50 ஏக்கரா வருதுன்னா, சௌபா, இந்த நீங்கள் ஜூனியர் விகடன் குழுமத்தில் சவுந்தரபாண்டியன் ஒருத்தர், சௌபான்னு ஒருத்தர் எழுத்தாளர், அவர் சிறையிலேயே மரணம் அடைஞ்சிட்டார்.
ஓகே.
அவருடைய மகனை அவரே கொலை பண்ணுறார், சௌபா. அப்போ அந்த அந்த அவருடைய தோட்டம் 50 ஏக்கரா இருக்குது கொடைக்கானல் மலை அடிவாரத்தில். அந்த சௌபாவுடைய மனைவியும் வெள்ளத்துரை மனைவியும் சகோதரிகள். அப்பாவும் சேர்த்துட்டான், மகனும் சேர்த்துட்டான். அப்போ அந்த நிலம் யாருக்கு போகும்? அந்த அம்மா இருக்குது,
சகோதரிக்கு
சகோதரியுடைய கணவர் தான் வெள்ளத்துரை. இப்போ 50 ஏக்கரா அவர் வச்சுருக்கார். இந்த 50 ஏக்கரை பற்றி 100 ஏக்கரா வாங்கிடுவார், அவ்வளோதான். இது ஏன் உடனடியாக ரத்து பண்ணுறாங்கன்னா, தமிழச்சி தங்கப்பாண்டியனுடைய கணவர் முன்னாள் டிஐஜி, ஓய்வு பெற்ற டிஐஜி சந்திரசேகர், அவர் தான் கலைஞர் முதலமைச்சராக இருந்த 2006-11 காலத்தில் அவர் தான் ஆலோசகர், ஸ்பெஷல் பிரான்ச் எஸ்பி, அரசியல் கட்சிகளை கண்காணிக்கக்கூடிய எஸ்பி.
எஸ்பி.
அவர் இப்போ ஓய்வு பெற்றுட்டார். இப்போ அவர் தான் காவல்துறை சம்பந்தமாக முக்குலத்தோர் சமூகத்தை ஓட்டுக்களை திமுக பக்கம் சாய்க்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி வகுப்பாளர். முக்குலத்தோர் ஸ்ட்ராட்டஜி, ஒவ்வொரு ஜாதிக்கு ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும்ல.
ம்.
ஓடி போய் சொல்கிறாரு, என்னங்க இப்படி சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, எங்கள் ஆட்கள் பூரா ரொம்ப கோபத்தில் இருக்காங்க, எங்கள் ஆட்கள் பூரா ரொம்ப கோபத்தில் இருக்காங்க, சரி என்ன பண்ணணும், ஓட்டு போயிடும், சஸ்பெண்ட் ரிவோக் பண்ணும்.
கோபத்தில் இருக்காங்க.
முதல்ல சொன்னது சபரீசன், இப்போ சொன்னது முதலமைச்சர்.
ஓகே.
அப்போ 2 முதலமைச்சர்.
அது ஏன் இத்தனை நாள் காத்திருந்து அந்த ஒரு ஓய்வு பெறும் நேரத்தில் கடைசி நாளில் செய்கிறதுக்கான காரணம் என்ன?
சார் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்றேன் சார்,
ம்.
கடைசி நேரத்தில் நாளை கொடுக்குறேன், செவ்வாய் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை 1ஆம் தேதி 4ஆம் தேதி கொடுக்காமையே கிளம்பலான்னு பார்க்குறாரு, கொடுக்காமையே கிளம்பலான்னு பார்த்தார்.
பொறுப்பை விட்டு போயிட்டா வேற எதுவும் பழி வாங்க முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
நீங்கள் எப்பவுமே அதிகாரிகள் பூரா இப்படி தான் இருப்பாங்க. எப்படி சார் ரெண்டு நாளில் செஞ்சு கொடுத்துட்றேன், 4 நாள் செஞ்சு கொடுத்துட்றேன், ஓய்வு பண்ணி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் யாரும் கேட்க மாட்டான். நானே ரிட்டையர்ட் பண்ணி வீட்டில் இருக்காங்க, அது அவன்கிட்ட இப்போ சொன்னால் அவன் கொடுக்க மாட்டேங்கிறான், இவன் வாங்க மாட்டேங்கிறான், அவன் தர மாட்டேங்கிறான், அவன் ஏமாற்றிட்டு போயிட்டான், இவன் ஏமாற்றிட்டு போயிட்டான், இவன் கொண்டு போயிட்டான், முடிஞ்சு போச்சா கதை. சரா இருந்தாலும் கேட்கலாம், தொலைஞ்சு போயிட்டு சரி விடு. அந்த கோபம் பாதி குறைஞ்சிரும். கொஞ்சம் நாளாக நாளாக சரி அவனா வீட்டுக்கு சரி விடு. ஆனால் அரசியல்வாதி என்றைக்குமே விட மாட்டான். சுடுகாட்டில் போய் கேட்பான், டேய் குடிச்சிட்டு உள்ளே போ, குளிக்கிற போகும்போது கொடுத்துட்டு போ. அரசியல்வாதி அரசியல் அதிகாரிகளை விட அதிகாரிகளை வேலை வாங்கக்கூடிய அத்தனை சூதுவாது தெரிந்தவர் தான் அரசியல்வாதி.
அரசியல்வாதிகள்.
அரசியல்வாதி தப்பிக்கவே முடியாது. ரெண்டு கைத்தறி அனுப்பி அவனை நைட்டு அதை கதவை கல்லை குண்டி ஆடுறாங்குவான்.
ஆமாம்,
ஏன்டா இவனுக்கு கல் நைட்டில் ஓட்ட கல் விழுந்தா, வீட்டில் கல் விழுந்தா, கண்ணாடி உடஞ்சா எது கண்ணாடி உடையுது இவனுக்கு தெரியும். இப்படி பல அரசியல்வாதி அதிகாரிகள் சேர்ந்தாங்க கொள்ளையடிக்கிறது. அரசியல்வாதிக்கு எந்த அதிகாரம் இல்லை ஃபைலில் கை வைக்கிறதுக்கு.
அதிகாரிகளை வைத்து தான்.
அரசியல்வாதி எடுக்கிறது.
ஓகே.
இதுதான் இப்போ கைது. அவர் இப்போ பணம் கொடுப்போன்னு பார்த்தாரு, கொடுக்கல, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சஸ்பெண்ட் ரிவோக் பண்ணுறதுக்கு எனக்கு பணம் கொடு, இந்த பேரம் நடக்கும். அதுக்கு முந்தி ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்து பணம் போட்டு செட்டில் ஆகிருக்கலாம்.
ம்.
தமிழச்சி தங்கப்பாண்டியன் கணவர் சந்திரசேகர் வழியாக ஏதோ ஒரு விஷயம் சுமூகமாக முடிக்கப்பட்டது, சஸ்பென்ஸு வாபஸ் வாங்கப்பட்டது.
ரத்து செய்யப்பட்டது.
இதுதான்.
2013 அவர் பண்ண ஒரு என்கவுண்டருக்காக தான் இப்போ சஸ்பெண்ட் பண்ணோன்னாங்க. அது என்ன தான் சார் பிரச்சனை? அது உண்மையிலேயே பிரச்சனை இருக்கா, இல்லைனா இவங்களே அதை இது பண்ணி எக்ஸாஜரேட் பண்ணி அதில் சஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஏதாச்சும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்?
இல்லை, ஒரு வழக்கு நடந்தது. அது ஒரு போலீஸ்காரர் சுட்டு வெட்டி கொல்லப்பட்டார். அதை கைதை பிடிக்கிறதுக்கு போலீஸ் குழு போகுது, அவன் மறுபடியும் வெட்டுறான். வெட்டினா encounter பண்ணுறது தவிர வழியே இல்லை. அது 2013 நடந்து அரசாங்கம் அதை செய்தது சரின்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு பெண்டிங்கில் இருக்க தவிர நடவடிக்கை இல்லை. போலீஸ் எப்போ எஃப்ஐஆர் போட்டுருவாங்க, ஆனால் அக்யூஸை பிடிக்க மாட்டான்.
ம்.
எஃப்ஐஆர் பெண்டிங்கிலே இருக்கும். அது 5 வருஷத்துக்கு கோர்ட்டுக்கு கொண்டு போனால் கோர்ட்டில் ட்ரையலுக்கு போயிடும்.
ம்.
கோர்ட்டுக்கு நீங்கள் எஃப்ஐஆர் போட்டுட்டு சார்ஜ் ஷீட் போட மாட்டாங்க. சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிக்கை போனால் தான் கோர்ட்டில் கேஸ் நடக்கும். எஃப்ஐஆர் போட்டு வச்சுக்குவாங்க. இப்போ அது இது அதே கதை தான். அது நடவடிக்கை எடுக்கிறோம்னா நீங்கள் 10 வருஷம் முந்தையே எடுத்துருக்கணும்.
ஓகே. ம்.
இப்போ அதை காமிச்சு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாலே ஒரு பெரிய அரசியல் இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல்.
பெரிய அரசியல்.
அந்த அரசியல் தான் இப்போ அவர் பழி வாங்கப்பட்டார். இவர் கொடுப்பதை கொடுத்து வாங்குவதை வாங்கி ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் ஆகிருக்கும். யார் மூலம்? நீங்கள் சந்திரசேகர் மூலம். ஏன்னா அவர் ரொம்ப நெருக்கமாக இருக்கார். அவர் மனைவி எம்பி. இப்போ அந்த மாதிரி எலெக்ஷன் நிற்காங்க, இப்போ எம்பியாக போகிறாங்க.
ம். ஆமாம்.
அவர் தான் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய அனைத்து வாக்கையும் திமுக பக்கம் திருப்புபவர். நீங்கள் அமைச்சராக இருக்கார் தங்கம் தென்னரசு, அவருடைய மைத்துனர்.
ம். ஆமாம். மைத்துனர்.
இப்படி நிறைய விஷயம் இருக்குது. அதனால் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு பெரிய வாக்கு வங்கி அரசியல் இருக்குது.
வாக்கு வங்கி அரசியல்.
ஆக வெள்ளத்துறையினுடைய வாக்கு வங்கி, முக்குளத்தோருடைய வாக்கு வங்கி, தூத்துக்குடி வல்லம் படுகை வாக்கு வங்கி. நாங்களாம் கோச்சு போயிருக்கோமையா, எங்கால சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இது முதலமைச்சர் நாசுக்காக சொல்லப்பட்டு கொடுக்கதை கொடுத்து வாங்கினதை வாங்கி இப்போ அவர் எளிதாக பென்ஷன் வாங்கலாம்.
ம்.
ஆனால் அத்தனை பெனிஃபிட்டுகளும் இனி ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இதுதான் இப்போ இதுக்கு இந்த வெள்ளத்துறை காஞ்சிபுரத்துக்கு வந்து இப்போ பதவியேற்றது, திருவண்ணாமலைக்கு தூக்கி அடிக்கப்பட்டது. திருவண்ணாமலை தூக்கி அடிக்கிறீங்கன்னா அவர் உங்களுக்கு லாயலா இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஆமாம்.
இல்லைன்னா காஞ்சிபுரத்தில் இருந்து ஓய்வு பெற்றிருப்பார்ல.
நமக்கு பாதுகாப்பாக இருக்காருன்னு பார்த்தா இவரே ரவுடிகளோட சேர்ந்து இவரே ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அதனால தான் தூக்கி எங்கே அடிக்கிறாங்க?
திருவண்ணாமலை
திருவண்ணாமலை ADSP crime பிரான்ச்சுக்கு போகிறார். இல்லைன்னா எங்கே இருப்பார்?
காஞ்சிபுரத்துலேயே இருந்து அவர் போஸ்டிங் ஆகி வந்த உடனே அதிரடியாக encounter பண்ணுறாரு.
காஞ்சிபுரத்தில் இருந்திருப்பார்.
நிறைய ரவுடிகள் வந்து தலைமறை ஆகுறாங்க. அவர் டைமில் வந்து சரண்டர் ஆகிறதும் தலைமறை ஆகிறதும்லாம் நடந்தது.
இப்போ இவர் தலைமறைவாயிட்டார்.
ம்.
ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ண போய் கோடிகள் சேர்ந்துருச்சு. இவர் திருவண்ணாமலை பக்கம் இவர் தலைமறைவாக போய் அங்கே செட்டில் ஆகிட்டார்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.